உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்த நேர வணக்கங்கள். நான் உங்களோடு இந்த கவிதையின் கவியின் குரல் என்கின்ற நிகழ்ச்சியூடாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள பிரியப்படுகின்ற ஒரு கவிதை, நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றதான ஒரு கவிதை. எல்லாம் தவறாக நடப்பதைப் போலவே இருக்கின்றது. எனக்கு எல்லாம் தவறாக நடப்பதைப் போலவே இருக்கிறது. ஆனாலும் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். நான் தொடங்குவது தோல்வியை கைகுலுக்குகின்றது. ஆனாலும் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். சபைகளில் அவமானம் என்னை வரவேற்கின்றது. ஆனாலும் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். என் ஆசை தன் முன்னே நிகரத்தை சேர்த்துக் கொள்கின்றது. என் ஆசை தன் முன்னே நிகரத்தை சேர்த்துக் கொள்கின்றது. ஆனாலும் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். என் வார்த்தைகளை விளங்காதவர்கள் என்னோடு அளவலாகுகின்றார்கள். ஆனாலும் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். முயற்சிகள் முற்றுப்புள்ளியை வைத்துக் கொள்கின்றன. ஆனாலும் நான் சிரித்துக் கொண்டிருக்கின்றேன். இவற்றை எல்லாம் தாண்டி ஏன் நான் சிரிக்க வேண்டும்? இவற்றை எல்லாம் தாண்டி ஏன் நான் சிரிக்க வேண்டும்? ஒருவேளை மறுபடி என்னை நல்ல சகுனங்கள் சூழும் போது நான் சிரிப்பதை மறந்திருக்க கூடாதல்லவா? அதற்காகத்தான் சிரித்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை மறுபடி என்னை நல்ல சகுனங்கள் சூழும் போது நான் சிரிப்பதை மறந்திருக்க கூடாதல்லவா? அதற்காகத்தான் நான் சிரித்து கொண்டிருக்கின்றேன் என்று இந்த கவிதையை நான் ஆக்கியிருக்கின்றேன். உண்மையிலேயே எந்த ஒரு நிகழ்ச்சியும் எல்லோருக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. எதை தொடங்கினாலுமே எங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றது என்று சொல்லி எல்லோருமே மனதில் நினைப்பது உண்டு. ஆனால் எல்லா மக்களுக்கும் அது பொதுவானது. இந்த இடங்களிலே நான் என் ஆசை தம் முன்னே நிகரத்தை சேர்த்து கொள்கின்றது என்று சொன்னால் ஆசை நிராசையாகின்றது. அந்த இடத்திலுமே நான் சிரித்து கொண்டிருப்பதாக இந்த கவிதையை நான் ஆக்கியிருக்கின்றேன். மேலும் என் வார்த்தையை விளங்காதவர்கள் என்னோடு அளவலாவுகின்றார்கள் என்றால் என்னுடைய வார்த்தைகளை தவறாக விளங்குபவர்கள் என்னோடு கதைத்து விட்டு அதனால் பல சிக்கல்களில் நான் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. ஆக இது எனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்தனை பேருமே எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனை தான். ஆகவேதான் கவிதை என்பது ஒரு பொதுப்பண்டம், அது யாருக்குமே அது பொருந்தி கொள்ளும். அந்த வகையிலே எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் எங்களது சிரிப்பை நாங்கள் இழக்கக்கூடாது. இடுக்கண் வருங்கால் நகுக என்கின்ற அந்த திருக்குறளை மனதில் கொண்டுதான் நான் இந்த கவிதையை ஆக்கியிருந்தேன். சரி, நான் உங்களோடு எனது இன்னும் ஒரு கவிதையை பகிரலாம் என்று நினைக்கின்றேன். இது பச்சை கதை என்கின்ற ஒரு கதை. நான் நினைப்பதுண்டு, பச்சை என்கின்ற விடயத்தை நாங்கள் நிறைய இடத்திலே எங்களுக்கு தெரியாமலே பாவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கவிதைகள் எல்லாம் நான் எப்போது எழுதுவது என்றால், நான் ஒரு சட்டத்தரணியாக பணிபுரிகின்றேன். ஆயினும் எனக்கு சில வேளைகளிலே நாங்கள் தூர நீதிமன்றங்களுக்கு செல்லுகின்ற வேளையிலே பாதையிலே இருக்கின்ற விடயங்களே அல்லது பாதை நீண்ட தூரமாக இருப்பதனால் சில மனதிலே கவிதைகளை அசை போட்டுக்கொண்டு நான் எழுதுவது வழக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கவிதையும் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது எழுதிய மனதிலே அசை போட்டுக்கொண்டு சென்ற ஒரு கவிதை தான் பச்சை கதை. நாங்கள் நிறைய எங்களுக்கு தெரியாமலே நிறைய இடத்திலே பச்சை என்பதை பாவிக்கின்றோம். சிறந்த கள்ளன் பச்சை கள்ளன், சிறந்த பொம்பளை பொறுக்கியின் அடைமொழி என்னன்னு சொல்வது பச்சை பொம்பளை பொறுக்கி என்று சொல்வோம். சிறந்த பொய் என்றால் பச்சை பொய், சிறந்த துரோகி பச்சை துரோகி. ஆக பச்சை சிறப்புகளின் நிறம், பச்சை சிறப்புகளின் நிறம். ஏனென்றால் சிறந்த கள்ளன், சிறந்த பொம்பளை பொறுக்கி, சிறந்த பொய், சிறந்த துரோகி ஆகியவற்றை நாங்கள் பச்சை என்ற அடைமொழியிலேயே சேர்த்துக் கொள்வதனால். ஆக இந்த கவிதை என்பது இது தொடர்கின்றது. சிறந்த கள்ளன் பச்சை கள்ளன், சிறந்த பொம்பளை பொறுக்கியின் அடைமொழி, சிறந்த பொய் பச்சை பொய், சிறந்த துரோகி பச்சை துரோகி. ஆக பச்சை சிறப்புகளின் நிறம். நிறமற்ற தண்ணீர், பிறந்த குழந்தை, குழந்தை பெற்ற உடம்புக்காரி, ஆறா புண், இவற்றின் முன்னொட்டு பச்சைதானே. நிறமற்ற தண்ணீர், பிறந்த குழந்தை, குழந்தை பெற்ற உடம்புக்காரி, ஆறா புண், இவற்றின் முன்னொட்டு பச்சைதானே. நிரந்தரங்களின் நிறம் பச்சை, அதனால்தான் உன் பெயரை என் மனதில் பச்சை குத்தவா என்று கேட்கிறாள் ஒருத்தி. காதல் செய்தவன் ஏங்கும் நிறம் ஒரு பச்சை கொடி காட்ட மாட்டாளாம்? ஒரு புதிய அனுமதி பெற்றவன் துள்ளுகின்றான், தனக்கு பச்சை விளக்கு எரிகின்றது என்கின்றான். அவள் பாவம் பச்சை மண், பச்சை பிள்ளைக்கு முன்னுக்கு பச்சை பச்சையாக கதைக்கிறீரே என்று பச்சை பச்சையாகவே நாங்கள் கதைப்பதுண்டு. பச்சையாய் சொல்வதாயின் இன்றைய முகநூல் போராளிகளின் முகப்பு பெயர் கூட பச்சை தமிழண்டா என்பதுதானே. இன்றைய முகநூல் போராளிகளின் முகப்பு பெயர் கூட பச்சை தமிழண்டா என்று சொல்வதுதானே என்று பச்சைகளை பற்றி, இந்த பச்சை என்ற இடத்தை நாங்கள் பச்சை என்ற சொல்லை பல்வேறு இடங்களிலே நாங்கள் பாவிக்கின்றோம் என்று மாதிரி அந்த கவிதையை நான் ஆக்கியிருந்தேன். மீண்டும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் உங்களை வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் சந்தித்துக் கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பத்தை தந்த டான் குழுமத்தினருக்கு எனது இந்த நேர நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.